டவுன் பண்ணு, நல்லா கீழே நல்லா ஸ்டமக் கிட்ட வந்து ரோல் பண்ணி கேட்ச் பண்ணு, சரியா? தண்ணி குடிச்சிக்கோ, அப்படியே நான் தண்ணி குடிச்சிக்கோ, அப்படியே தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமா?
ஐயா வணக்கங்கய்யா.
சொல்லுங்கள்.
நாங்கள் Lights On YouTube channel வர்றோம். தொடர்ந்து நீங்கள் நம்ம யூடியூப் சேனல் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க, சிலம்பாட்டை பற்றி அதை பற்றிய வரலாறு, அது எது, அதுக்கான பயன்கள்ன்ட்டு.
சொல்லுங்கள்.
உங்கள்கிட்ட ஒரு என்ன கேள்வி ஒன்று கேட்க வேண்டியிருக்குங்க.
கேளு கேளு.
என்னங்கன்னா, இப்போ நீங்கள் தொடர்ந்து சிலம்பாட்டத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இதை தாண்டி வந்து ஏதாவது ஒரு திரைப்படம் பார்க்குறது, ஒரு சினிமா பாட்டு கேட்குறது, அது வந்து உங்கள் மனசை வந்து ஏதாவது மோட்டிவேஷன் பண்ண மாதிரி ஏதாவது பாடல்கள் இருக்கா தமிழ் சினிமாவில்?
இருக்குது சார், நிறைய நிறைய இருக்குது சார். அதில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கோசம் பாட்டு பாடுறது, குழந்தைங்கள வந்து கோழைத்தனமாக வைக்கக்கூடாது பண்ணுறதுக்கோசம் பட்டுக்கோட்டைன்னு ஒரு கவிஞர் கல்யாண அவர் பாடின பாட்டு ஒன்று, அவர் எழுதின பாட்டு, அது நம்ம எம்ஜிஆர் நடிச்சிருக்காரு.
ம் ம் பட்டுக்கோட்டை கல்யாண ஐயா. ஆ ஆ ஆ ம் ம் ம்
அதில் ஒரு பாட்டு, ஒரு பாட்டில் ஒரு வரி ஒன்று வரும். வேப்ப மர உச்சியில் பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது பயமுறுத்தி குழந்தைங்கள பயமுறுத்திடுவாங்க, அது வீணான போனவங்க சொல்லுது, அதை பார்த்து பயப்படக்கூடாதுன்னு அது மாதிரி ஒரு நல்ல வரி வரும்.
ம் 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 ம்
அது மாதிரி குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் நமக்கு கொடுக்குற போது நம்ம வீரத்தை தான் கொடுத்துட்டுருக்கோம்.
ம் ம் ம்
அதை வீட்டில் உட்கார வச்சு முடங்கி வச்சு இப்போ இந்த செல்ஃபோன்லாம் கொடுக்குற மாதிரி உள்ளே ஒரு வெளில போகாத, இதை பண்ண அதை பண்ண பயமுறுத்திடும்.
ம் ம்
அதில் வந்து வெளில வரதுக்கு அது மாதிரி பாட்டு நிறைய இருக்குது.
ம்
அதுமாதிரி ஒரு குழந்தை வந்து இப்போ ஒரு 18 20 வயசு பையன் வெளில போகிறான்னா அவனை நிமிர்ந்து நடக்கிறதுக்கோசம் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜான்னு ஒரு பாட்டு இருக்குது.
ம் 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 ம்
எல்லாமே இந்த பழைய பாட்டுங்களை நிறைய இருக்குது. இப்போ இருக்க பாட்டெலாம் லைக் பண்ணுறதில்ல, விரும்புறதில்ல.
ம் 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 ம்
பழைய பாட்டு அந்த பட்டுக்கோட்டை, கண்ணதாசன், பாரதி அவங்கெல்லாம் எழுதுனது அந்த குழந்தைங்களுக்கும் நாட்டுக்கு வேண்டிய பாட்டு எழுதுனாங்க.
ம் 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 ம்
அந்த பாட்டில் நிறைய பாட்டு கேட்கலாம், கேட்டு நம்மளும் இம்ப்ரெஸ் பண்ணலாம். நான் நிறைய பாட்டும் ரெஸ்ட் எடுக்கும்போது இது மாதிரி பாட்டுங்களை தான் நான் கேட்டு இது பண்ணுறது.
ம் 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 ம்.
இப்போ சிலம்பத்துக்கோசம் ஒரு பாட்டுனா ஒரு கமலஹாசன் பாட்டு ஒன்று,
ஆ
அந்த இந்த கொம்பு எடுத்து சுற்றுவார் ஒரு பாட்டு தான் தேவர் மகனில் அந்த பாட்டு பசங்களுக்கு அது போட்டு காட்டுவேன்.
தேவர் மகன் படங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ
அது ஏன்னா அதில் என்னோடய ஸ்டிக் ஒர்க் இருக்குது, அது பண்ண பசங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
ஓ
அது பண்ணும்போது அந்த பாட்டோடு பண்ணும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஓ ஓ நீங்கள் எதுவும் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா அதில்?
இல்லை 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 நான் பண்ணோம்.
அது ஆ ஆ ஓகே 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 ஓகே.
அதுக்கு முன்னாடி ராமராஜ் அவர் 30 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணோம்.
ஓ அப்படியா? ஓ ஓ இப்போ சினிமாலே லேசாக பணியாற்றிருக்கீங்க.
அது கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணாங்க. அந்த சினிமாவில் இது பண்ணியிருக்கோம். இது ஒரு சேனலில் நிறைய ஒரு ப்ரோக்ராம், என்னோடய ப்ரோக்ராம் வந்து செய்தியில் ஓடும்போது போட்டிருக்காங்க. எங்களை அது மாதிரி சொல்ல நாங்கள் பார்க்கல, ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு உங்களுக்கு ஓடுது.
ஓ ஓ ஓ
மக்கள் சேனலில் ஆனந்தம் விளையாடும் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது.
ஓ ஓ
அதில் என்னோடய பசங்க எல்லாமே சிலம்பம் பண்ணியிருக்காங்க, ஸ்கேட்டிங் பண்ணியிருக்காங்க, கராத்தே பண்ணியிருக்காங்க.
சரிங்க. ஓ ஓ ஓ
அதனால் மோட்டிவான பாட்டு, நல்ல கருத்துள்ள பாட்டை கேட்கணும்.
ஆ ஆ
இப்போ நம்ம பேரண்ட்ஸ் கேட்டால் தான் அவங்க பக்கத்தில் பார்ப்பேன். நான் என் பொண்ணை பக்கத்தில் உட்காந்து கேட்டுனே இருப்பேன். என் பையன் அதை பார்த்துட்டு இது நல்லா இருக்குது இந்த பாட்டு, இது எதுனா யூஸ் பண்ணலாமேன்னு.
ஆ ஆ.
அது நல்ல பாட்டு.